ஹாய் ஹலோ மக்களே, இந்த வீடியோ என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ டூ டேஸ்க்கு பிஃபோர் வந்து எங்கள் மாமா பொண்ணுக்கு வந்து மேரேஜ் நடந்தது. இன்றைக்கி அவங்க வீட்டில் வந்து சின்ன கறி விருந்து பந்தல் பிரிக்கணுன்றக்காக அதுக்கு தான் எல்லாம் கிளம்பி போயிட்டுருக்கோம். அந்த பொண்ணு நான் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க, எங்கள் அக்கா பொண்ணு தான் அவள். இப்போ வந்து நாங்கள் இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா பரமத்தி வேலூருக்கு பக்கமாக இருக்குது. போய்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஆற்றுல பாருங்களேன், காவேரி ஆற்றுல வேலூரில் வந்து எவ்வளோ தண்ணி பாலத்தில் போய்கிட்டு இருக்குது. அப்படியே போகிற வழி எல்லாமே வந்து பச்சை பசேர்னு நல்லா கிழங்கு கடலை அது மாதிரிலாம் நிறைய போட்டிருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு.
அந்த ரிவர்ல தண்ணி ஓ மே மேல போச்சுன்னா இந்த ரோடு கட்டாயிரும் போல.
இன்னும் அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அக்காவங்க போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்களும் அக்காவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போனோம்.
ஊருக்குள்ள இருந்து எல்லாம் அங்கிட்டு தான் வழி இருக்காட்டு.
அவங்க முன்னாடி காரில் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து வீட்டை ரீச் ஆயிடுச்சு. இவங்க தான் மாப்பிள்ளை, மாப்பிள்ளையோட அம்மா எல்லாருமே போனதே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க.
தேத்தி మా తమ్ముడిని ఎత్తేతి చూడు ఆయా ఏం చెప్పింటు నిన్న.
அங்கே போனதே அக் பாப்பா வந்து அவங்க பெரியம்மா பொண்ணுக்கிட்ட ரொம்ப ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டா.
யார் அவளை மும்பை கூட்டிட்டு போறது? இன்ஸ்டிடியூட்லயே கூட்டிட்டு போயிருவாங்களா?
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பெரியம்மாவும் எங்கள் மாமா ஒய்ஃபும் பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் காட்டில் கீரையெல்லாம் நிறையா இருந்துச்சு, சொரக்காய் இருந்துச்சுன்னு பறிக்க போயிருந்தாங்க.
ஏ, அனுப்ப வேண்டியது தானே. இதெல்லாம் வந்து நல்ல சான்ஸு.
நானும் அவங்க கூட போய் கீரையெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டு இப்போ எல்லோரும் உட்காந்து பெரியம்மா பொண்ணு, பெரியம்மா, மாமா, அக்கா வீட்டுக்காரரு, இவரும் மாமா தான் எல்லாம் உட்காந்து மாமா ஒய்ஃபு எல்லாம் ஜாலியாக உட்காந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து பேசிக்கிட்டு உட்காந்துருந்தோம். டைம் போனதே தெரில. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். அவங்களும் மதியம் லஞ்சும் ரெடி ஆகி எல்லாம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் மறுபடியும் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி டே வந்து எங்களுக்கு ஃபுல்லாக ஃபன்னாக போச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு.
మీకిద్దరికి ఇప్పుడు మనిషికి కొంచెం పోసి పెడతామని మాப்பிள்ள చేసేదానికి ఏం చేసేది మామ.
டைம் போனதே தெரியல. அதுக்கப்புறம் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.